சமீபத்தில் தயாரிப்பாளர் திருச்சி ஸ்ரீதர் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார். அந்த இன்டர்வியூவில் ஜெயிலர் வசூல் பற்றி பேசியிருந்தார். ஜெயிலர் வசூல் பற்றி பல தடவை அவர் பேசியிருக்காரு. இருந்தாலும் இப்போது அஜித் அவர்களுடைய இந்த good bad ugly படத்தோட டீசர் வெளியாயிருக்கு இல்லையா, அந்த டீசர் வந்து ஒரே நாளில் 32 மில்லியன் பார்வைகளை யூடியூப்பில் கடந்து சாதனை படைச்சிருக்கு. அது பற்றிய கேள்வி தான் அவர்கிட்ட கேட்டாங்க. இந்த படம் வந்து தமிழ் சினிமாவோட எல்லா ரெக்கார்ட்ஸையும் முறியடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, முறியடித்தா சந்தோஷம்தான், இதற்கு முன்னதாக ஜெயிலர் படத்தோட வசூல் தான் டாப்பில் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து விக்ரம் டாப்பில் இருந்தது. அதன் பிறகு கொஞ்ச நாள்லேயே பொன்னியின் செல்வன் படம் வந்தது. அந்த படம் வந்து விக்ரம் படத்தை பீட் பண்ணிச்சு. அடுத்ததாக சூப்பர் ஸ்டாரோட ஜெயிலர் படம் வந்து பொன்னியின் செல்வன் கலெக்ஷனையும் பீட் பண்ணி நம்பர் 1 இடத்துல இருக்குது. இன்று வரையும் ஜெயிலர் தான் நம்பர் 1 இடத்துல இருக்குது அப்படின்னு தயாரிப்பாளர் திருச்சி ஸ்ரீதர் வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார்.
இப்ப நீங்களே சொல்லிருந்தீங்க, ஜெயிலர் தான் இதுவரை தமிழகத்தை அதிக வசூல் பண்ண படம்.
எஸ், ஃபர்ஸ்ட் ரொம்ப டாப்பஸ்ட் கலெக்ஷன் விக்ரம். விக்ரம் வந்து பொன்னியின் செல்வன் வந்து கிராஸ் பண்ணிச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட் 1 பொன்னியின் செல்வன் ஜெயிலர் கிராஸ் பண்ணிச்சு. இப்போ ஆஸ் it is Jailer தான் நம்பர் 1ல இருக்குது.
இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜயோட லியோ படத்தையோ அல்லது கோட் படத்தையோ இவர் வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. கோட் படமும் லியோ படமும் தமிழ்நாட்டில் மட்டுமே 200 கோடிக்கு அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற வடைகள்லாம் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் திருச்சி ஸ்ரீதர் சொல்லும்போது இந்த ரெண்டு படங்களையும் அவர் வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. முதல்ல விக்ரம் அந்த படத்தை பீட் பண்ணது பொன்னியின் செல்வன், அந்த படத்தை பீட் பண்ணது தலைவரோட ஜெயிலர். இதை தான் அவர் சொல்லியிருக்காரு.